ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சர்க்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிர்தம். ஈரோட்டைச் சேர்ந்தவர் திரு சின்னச்சாமி ஐயா அவர்கள். கொங்கு குரல் எனும் மாத இதழ் ஆசிரியர் ஆவார். அவர் தனக்கு பாட்டி சித்தருடன் ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட சுப செய்தியை தங்களுடன் யான் இக்காணொளியில் பகிர்கிறேன். 2012ஆம் ஆண்டில் கொடுமுடிக்கு அருகிலுள்ள நொய்யலில் டாக்டர் திரு நடராஜன் ஐயா தோட்டத்தில் அருள்பாலித்து வந்த பாட்டி சித்தரை அவரது மனைவியுடன் சந்தித்தார் திரு சின்னச்சாமி ஐயா. அச்சமயத்தில் இத்தம்பதிகளுக்கு 25 ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு துர்பாக்கிய சூழல். பார்க்காத வைத்தியம் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. குழந்தை செல்வம் இல்லாத கவலையோடு பாட்டியை தரிசனம் செய்துள்ளனர். அக்கணம் பாட்டி சித்தர் அவரது மனைவியின் உள்ள குமுறலை தனது ஞான சக்தியால் அறிந்து கொண்டு திரு சின்னச்சாமி ஐயாவின் மனைவியின் வயிற்றை தடவி கொடுத்து, உனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுமா என பாட்டி சித்தர் பரிவுடன் கேட்டுள்ளார். இத்தம்பதிகள் ஆனந்த ஆர்ப்பரிப்பில் ஆம் என தலையசைத்து வேண்டி துதிக்க ஆசி வழங்கியுள்ளார் நமது பாட்டி சித்தர். இத்தம்பதிகள் வாங்கிச் சென்றிருந்த வடையை பகவான் பாட்டி சித்தர் பாதி வடையை சாப்பிட்டு விட்டு மீதி வடையை இத்தம்பதிகளிடமே தந்து சாப்பிடச் சொல்லி அவர்களது முதுகில் தட்டி கொடுத்துள்ளார் நமது பகவான் பாட்டி சித்தர். பாட்டியின் ஆசி பொய்க்குமா என்ன? ஓரிரு ஆண்டுகளில் அழகான பெண் சிசுவை ஈன்றெடுத்தார்கள் இத்தம்பதிகள். மேலும் அக்குழந்தை பாட்டியின் கருணையால் பிறந்தமையால் பாட்டியின் ஜாடையில் அக்குழந்தை இருந்தது. இன்று வரை அத்தம்பதிகள் பாட்டி தந்த வரமான இக்குழந்தையை கண்ணும் கருத்துமாய் பேணி வளர்த்து வருகிறார்கள். ஸ்ரீ சர்க்குரு பகவான் பாட்டி சித்தரை தரிசனம் செய்த பின் திரு சின்னச்சாமி ஐயா அவர்கள் பொருளாதார நிலை மேம்பட்டு பல ஆலய திருப்பணிகள் செய்வதற்கும் பல ஆலய தெய்வங்களின் வரலாற்றை எழுதுவதற்கும் 200க்கும் மேற்பட்ட ஆலய வரலாற்றையும் பல மகான்களின் வரலாற்றையும் எழுதியுள்ளதாகவும் மேலும் இன்று வரை எழுதி வருவதாகவும் இதற்கெல்லாம் காரணகர்த்தா ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரே முழுக்க முழுக்க காரணம் எனவும் மெய்சிலிர்க்க கூறினார் திரு சின்னச்சாமி ஐயா அவர்கள். பகவான் பாட்டி சித்தரின் இந்த லீலாமிர்தத்தை செவியாலும் விழியாலும் பருகும் குழந்தை பேறு இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பாட்டி சித்தர் தந்தருள்பவராக. நாளைய பகுதியில் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் மற்றொரு லீலாமிர்தத்தை பருகுவோம். நன்றி. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.